மனம் திரும்புங்கள். கீழே அப்போ நாரே. மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மார்க் ஒன்று பதினஞ்சு. மன திரும்புங்கள். மத்தேயு நாலு பதினேழு.
மனந்திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மாற்கு ஒன்று பதினஞ்சு.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாய் இருக்கிறது. For the kingdom of God is not eating and drinking, but righteousness, peace and joy in the Holy Spirit. Romans fourteen seventeen. Amen.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாய் இருக்கிறது. மா- ம- ரோமர் பதினாலு பதினேழு. For the kingdom of God is not eating and drinking, but righteousness, peace, and joy in the Holy Spirit. Romans fourteen seventeen. Amen.